ஏட்டி Tamil test எப்படி டி எழுதுன?
எம்மா அது வந்து எப்படியோ தப்பி தவறி பாஸ் மார்க் வாங்கிடுற அளவுக்கு எழுதி வச்சிருக்கம்மா.
பாஸ் மட்டும் ஆவலன்னு தெரிஞ்சுது. மவளை உலக்கி எடுத்து நல்லா வந்து மண்டைக்குள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்தி விட்டுருவோம்.
ஏம்மா சரி சரி மூட் அப்செட் பண்ணது. எம்மா இங்கிலீஷ் டெஸ்ட்டுக்கு அது ஒழுங்காக படிக்க முடியும். எம்மா இந்த தடவை நான் நிறைய மார்க் எப்படியாவது வாங்கணும்.
அடி ஒழுங்கா புக்கை நேரா வச்சு படிடி, நல்ல மார்க் வாங்கினால மார்க். இந்த வாட்டி மார்க் வாங்காம மட்டும் வரட்டும். என் பிள்ளை பப்ளிக் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் தெருப்புறம் பீத்தி வேற வச்சிருக்கேன். நீ மார்க் வாங்கல இருக்குடி உனக்கு இன்னைக்கு.
இப்போ ஒன்று யாரும்மா தெரு பூரா போய் பீத்த சொன்னா? நான் என்ன அப்படியேம்மா நல்லவம்மா மடிச்சு மார்க் வாங்கிட்டு இருக்கேன். ஆ இப்போ நீ பீத்தினக்கு நான் என்ன பண்ணுறது? என்னால் முடிஞ்ச அளவு தான் நான் படிக்க முடியும். மிக்கி மிக்கி நானும் என்னால் தான் படிப்பேன். இட்டாதண்டி இட்டாதண்டி ஓ எஸ்ஏலாம் நாலு பேராக இருக்குது, ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா அப்படி இல்லாட்டா மட்டும் இவன் சின்ன சின்ன பேரவா இருந்தா மட்டும் படிச்சு அந்த அன்னைக்கு தவிச்சு எக்ஸாம் எழுதி நல்லா பெரிய ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கிடுவா.
எட்டி இந்த தடவை நான் நல்ல மார்க் வாங்கலைன்னா என் பேருக்கு கிருபா இல்லை டி கிருபா.
அப்ப கருவின்னு வச்சுக்கோ, கருவின்னு. இடிச்சதுன்னா வாய முடி சண்டை போடாம இருக்க முடியாது ரெண்டாயிரலையும். நான் தானே அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், ஊடைக்குள்ள ஊடைக்குள்ள வந்துகிட்டு இருக்கேன். எம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா அம்மா உங்க கூட சேர்ந்து அப்படியே ரைமிங்க பேசி பார்க்கலான்னு பேசி பார்த்தேன். ஒன்றும் வேண்டாம், போய் காயெல்லாம் எடுத்துட்டு வா, எல்லாத்தையும் உரிச்சு வெட்டுவோம். அவ படிச்சுட்டு இருக்காள், போ எல்லாத்தையும் போய் பறிக்கிட்டு வா. ம் இவ மூத்த பிள்ளை படிக்காத அந்த அன்னைக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டா. படிக்கிறேன் படிக்கிறேன்னு சும்மா உட்காந்து தூங்குவா. பக்கத்தில் போய் பாப்போம், கண்ணு திறந்துருக்கா மூடி இருக்கான்னு தெரியும்.
என்ன தெரிகிறது? உன் பேரையை பாரு, நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் ம் படிப்பு நடக்கட்டும். இன்னும் காய் எடுக்க தானே போய்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே எதுக்குமா முதுகில மிதிக்க? கிழவி மணி கதை பேசாம போய் எடுத்துட்டு வாட்டி நேரம் ஆகிட்டு இருக்க மாதிரி பதினோரு மணி ஆகிட்டு மத்திய சமையலுக்கு சாப்பாடு செய்யாண்டா. ஏம்மா தேங்காய் எங்க கொண்டுமா வச்ச? தேங்காவையும் காணும், தேங்காய் திருவுறதையும் காணும். அதை கொண்டா இதை கொண்டான்னு வேற கேட்டுட்டு இருப்பாரு. கிளி கிளி பேசுறல போய் தேடி கண்டுபிடிச்சி எடை. நான் தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்தாச்சு, தேங்காய் எங்க இருக்குன்னு தெரியல, நீயே போய் பார்த்து எடுத்துக்கோ. வண்டி வண்டியா பேசாதான் தெரியும், அங்கே ஒன்றும் தெரியாது. நேர கிச்சன் போனவனே இருக்கு, அது கூட தெரியல. கண்ணு கண்ணாடி போட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஏம்மா அக்கா தானம்மா படிக்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குமா, செல்லு தாம்மா. செல்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது, போகட்டி என்கிட்ட.
நம்ம போங்க டீம். இப்போ நம்ம நானாவன் கேட்டேன், நான் சின்சியராக படிச்சுட்டு இருக்கேன், என்னைய வேற இழுப்பாள்.
ஆமாம் அவன் சின்சியரை பாத்திரக்கூடாது, மார்க் வரும்போது தான் தெரியும்.